ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி என்ற பெயரில் புதிய வர்த்தகம் மற்றும் குடியிருப்பு மனை பிரிவை தொடங்கியுள்ளனர். இந்தியாவில் மிகப்பெரிய வீட்டுமனை திட்ட மேம்பாட்டு முன்னணி நிறுவனமாக வகிக்கும் ஜி ஸ்கொயர் கோவை சவுரிப்பாளையம் ஜி.வி ரெசிடென்சி அருகே ராஜீவ்காந்தி நகர் அடுத்துள்ள ஜி ஸ்கொயரின் புதிய முதன்மை திட்டமான ஜி ஸ்கொயர் ரெசிடென்சி இந்த திட்டத்தை ஜி ஸ்கொயர் நிறுவனரும் மற்றும் நிர்வாக இயக்குநருமான பாலராமஜெயம் தொடங்கி வைத்தார். மேலும் கோவை மையப்பகுதியில் 750 கோடி ரூபாய் மதிப்பில் அதிநவீன வசதியுடன் கூடிய உயர்தர பிரத்யேக மனை திட்டத்தை ஜி ஸ்கொயர் அறிமுகப்படுத்தியுள்ளது. ஜி ஸ்கொயர் தி ரெசிடென்சி திட்டத்தின் அறிமுக சலுகையாக ஒரு சென்ட் 40 லட்சம் ரூபாயாக நிர்ணயித்துள்ளனர். தற்போது சந்தை நிலவரப்படி இந்த திட்டத்தின் மதிப்பு குறுகிய காலத்தில் இரு மடங்காக உயரும் என ஜி ஸ்கொயரின் நிர்வாக இயக்குநர் பாலராமஜெயம் தெரிவித்தார். இது குறித்து ஜி ஸ்கொயரின் நிர்வாக இயக்குநர் பாலராமஜெயம் கூறுகையில், கோவை மாநகரில் மிக முக்கியமான வர்த்தகம் மற்றும் குடியிருப்பு திட்டங்களில் ஒரு அங்கமாக மாற்றுவதற்காக சிறந்த வாய்ப்பாகும். மேலும் கோவையில் பிரதான பகுதியில் அமைந்திருப்பதால் பிரீமியம் தரத்திற்கான விலை மதிப்பு மற்றும் வர்த்தக மனைப்பிரிவு சந்தையில் திட்டம் புதிய தரங்களை உருவாக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். அடுக்குமாடி குடியிருப்புகள், வில்லாக்கள் மற்றும் வணிக தேவைகளுக்கான பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ஸ்டார்ட் அப் பாதுகாப்பு அம்சங்களுடன் வளாக குடியிருப்பு வாழ்க்கை முறையை சிறந்து விளங்கும் என கூறினார்.
இந்த ப்ராஜெக்ட் வந்து உப்பிலிபாளையம் பீளமேடு GV residency opposite 16.5 acre project, 16 acres 18 cents project. So நம்ம ப்ளூ கிரஸ்ட் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கோயம்புத்தூரில் லான்ச் பண்ண அன்னைக்கு ப்ரீமியம் வில்லா பிளாட்ஸ் போடும்போது 15 லேக்ஸ் பர் சென்ட் விற்றோம். இன்னைக்கு வந்து அந்த இடத்துல within 4 years 45 lakhs per cent ஆயிருக்கு. 3 டைம்ஸ் அப்ரிஷியேட் ஆயிருக்கு. Because we are competitive price sellers. நம்ம எந்த இடத்துல எங்க லான்ச் பண்றோமோ அந்த லொக்கேஷன்ல நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் அந்த இடத்துல யாருமே இல்லாத ஒரு லொக்கேஷன் தான் நம்ம செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் ஆக்சுவலி இந்த லேண்ட் வாங்கி இன்னும் 48 ஹவர்ஸ் தான் ஆயிருக்கு. கிளீனிங் ஒர்க் பண்ணும்போதே கஸ்டமர்ஸ் are இந்த கியூ. நாங்கள் எங்கள் லான்ச் பண்ண முடியாது, because அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஜஸ்ட் ஃபார் ஒரு நம்ம வாங்கியிருக்கோம் தான் சொல்ல முடியும். இப்போ இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட் வந்து இங்க எங்ககிட்ட டாக்குமெண்ட் எவிடன்ஸ் இருக்கு. ஜஸ்ட் 10 டேஸ் பேக் வந்து நம்ம லேண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் வந்து 10 cents plots, not even 1.5 cent, 2 cent, 3 cents, 5 cents, more than 10 cents plots தான் அந்த கம்யூனிட்டியில் அவைலபிள்.
10 cents, 15 cents, 20 cents, 25 cents இருக்கிற லொக்கேஷனில் 53 lakhs, 55 lakhs, 58 lakhs sale deed ஆயிருக்கு. அதோட காப்பி இப்போ உங்களுக்கு நான் இப்போ கொடுத்துட்றேன். பட் ஜி ஸ்கொயர் வந்து ப்ரீ லான்ச் சொல்ல முடியாது, ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட்டாக 39,90,000 தான் நம்ம ஆஃபர் பண்ணுறோம் கஸ்டமருக்கு, ப்ரீ லான்ச் கஸ்டமருக்கு மட்டும். இந்த ப்ரைஸ் இந்த லொக்கேஷனில் கிடையவே கிடையாது. Because I have a document proof. 10 cents for 53 lakhs per cent one month முன்னாடி ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கஸ்டமர் வேற யாரோ வாங்கியிருக்காங்க ஆப்போசிட் கம்யூனிட்டியில். இந்த இடத்துல எல்லாருக்கும் தெரியும், ஜி ஸ்கொயர் வந்து கஸ்டமருக்கு என்ன தேவையோ அந்த அமெனிட்டி மட்டும்தான் கொடுக்கும். அந்த டெவலப்மெண்ட் மட்டும் ப்ராப்பராக பண்ணும். ப்ராப்பர் ரோடு வரும், proper secured, smart secured gated கம்யூனிட்டியாக இது வரும். இந்த இடத்துல நம்ம கொடுக்குற ப்ராஜெக்ட்ல யூஜி கேபிள் வரும், ட்ரைனேஜ் வரும், ஸ்டாம் வாட்டர் ட்ரைன் வரும், காம்பவுண்ட் வால் கேட்டடாக இருக்கும். இவ்வளோ தான் தேவை இருக்கும் கஸ்டமருக்கு. அதனால என்னோட ப்ரைஸ் காம்படிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஒரு கிளப் ஹவுஸ் தரேன், ஸ்விம்மிங் பூல் தரேன், ஜிம் தரேன் சொல்லிட்டு என்னோட ப்ரைஸை ஏற்றாம இந்த இடத்துல என்ன கஸ்டமருக்கு தேவையோ கொடுத்துட்டு எக்கனாமிக்கலாக இருக்கும். வாங்குறவங்களுக்கு இங்கே 1.5 சென்ட் கூட கிடைக்கும். இப்போ ரேஸ் கோர்ஸ் பக்கத்துலனா நான் வந்து 10 கோடிக்கு தான் வீடு வாங்குவேன், 6 கோடிக்கு வீடு வாங்குறவங்களுக்கு தான் ரேஸ் கோர்ஸ் பக்கத்துல முடியும், இல்லை உப்பிலிபாளையத்தில் முடியும், இல்லை ஜிவி ரெசிடென்சியில் நான் 10 கோடி இருந்தால் தான் வர முடியும் அப்படிங்கிற இதை நாங்கள் உடைக்கிறோம் இப்போ.